வணக்கம். பாரதியின் புதிய ஆத்திசூடியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ஓர் இளைஞராற்றுப்படை. தொடர்ச்சியாக அகரவரிசைப்படி வரக்கூடிய எழுத்துக்களிலே ஒவ்வொரு அடியும் ஆத்திசூடியிலே பயின்று வருகிறது என்று நான் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்? ஓ நெடில் அல்ல குறில். அந்த குறில் நெடில் என்பதையும் நீங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கிறீர்கள். இது ஓ என்பது குறில். இதுக்கு என்ன பாரதியுடைய அடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரொம்ப எளிமையான ஒன்று, ஒற்றுமை வலிமையாம். சார் இதுக்கு என்ன சார் எக்ஸ்பிளனேஷன் தேவையே இல்லை சார், எல்லாருக்கும் தெரியும் சார். அது சரி, ஆனால் ஒற்றுமையாக இருக்கணுமா இல்லையா? அதாவது புதிய ஆத்திசூடியில் இருக்கிற வரிகளை புரிந்து கொள்வது ஒன்று, பின்பற்றுவது ஒன்று. நான் விளக்கம் கொடுக்கும் போதே நண்பர்களுக்கு சொல்வேன், இதை பின்பற்ற முயல வேண்டும். அப்போ முதல்ல நம்ம வந்து ஒற்றுமை வலிமையாம் என்ற அந்த அடி ஓரளவு புரிந்திருக்கிறது. நான் விளக்கம் தருகிறேன். இதை பின்பற்றுவோம் என்ற எண்ணத்தை நீங்கள் கொள்ள வேண்டும். சரி, ஒற்றுமை என்பதற்கு விளக்கம் தெளிவாக எல்லாருக்கும் தெரியும். யூனிட்டி ஆங்கிலத்தில் சொன்னார். ஒன்றுபட்டு நிற்பது, வேற்றுமை பாராட்டாமல் இருப்பது, இப்படி பல விஷயத்தை சொல்லலாம். ஆனால் பாரதி இங்கே வந்து எப்படி சொல்றான்? ஒற்றுமை வலிமையாம். ஒற்றுமை வலிமை என்று சொல்லலை. ஒற்றுமை வலிமை என்று சொன்னால் ஒருவருக்கு ஒரு நிகழ்ச்சியிலே ஒரு கணத்திலே சொல்வது ஒற்றுமை வலிமை என்று. ஒற்றுமை வலிமையாம் என்றால் வலிமையாம் இந்த உலகம் ஆரம்பத்திலிருந்து இந்த உலகம் இயங்குகின்ற வரையிலே ஒற்றுமை என்றும் வலிமையாம். It's a proverb. இது ஒரு வழக்கு சொல், இது மாறாதது என்பதையெல்லாம் உள்ளடக்கக்கூடிய ஒரு ஆம் என்று சேர்க்கிறான். இதுதான், இதெல்லாம் தான் ரசிக்கணும். ஒரு மகா கவிஞன் கையில ஒரு சின்ன ஒரு எழுத்து மாறுதல், ஒரு உச்சரிப்பு, ஒரு ஒற்றெழுத்து விஷயத்தை மாற்றி போட்டுரும். நீங்க சொல்லி பாருங்க, ஒற்றுமை வலிமை, ஃபுல் ஸ்டாப். ஒற்றுமை வலிமையாம். பக்கத்துல வந்து கையை தட்டி, ஏ அப்பா மறந்துடாத, ஒற்றுமைதான் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட பாரதி மார்க்கெட் பண்றான். இதை ஒற்றுமை என்பதை உங்களுக்கு விளம்பரப்படுத்துகிறான். ஏன் சார் அப்படி, ஏன் இதுக்கு இதுக்காக பண்ணணும்? ஏனென்றால் நண்பர்களே, ஒற்றுமை இயல்பல்ல. மனித குலத்துக்கு ஒற்றுமை இயல்பே இல்லையே. ரெண்டு பேர் சேர்ந்தா சண்டை வருகிறது, மூன்று பேர் சேர்ந்தானா அது அதிகமாக அதிகமாக கூட்டம் அதிகமாக அதிகமாக தனி மனித எண்ணத்திலே ஆழ்ந்திருக்கக்கூடிய ஆணவம் இருக்கிறதே, அது ஒற்றுமையை வரவிடாமல் தடுக்கிறது.
நீங்க எவ்வளவு பேரோட இன்னொன்னு, அப்படி ஒற்றுமையாக இருந்தால் ஏதோ ஒன்றை ஒருவன் விட்டு கொடுத்து அந்த ஒற்றுமையை ஏற்படுத்துகிறான். நீங்க வாழ்க்கையில யோசித்து பாருங்கள். அனுபவத்தின் பின்னணியிலே நான் பேசுகிறேன். ஒற்றுமை இயல்பு அல்ல. அப்போ இந்த ஒற்றுமை எப்படி உண்டாகிறது? குழந்தை சாப்பிடாது, வேணாம் வேணாம் சொல்லும், அம்மா சொல்ல சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பாடு சாப்பிட்டாதான் உடம்புல வலி வரும், அப்பதான் உடம்பு நீ உயரமா வளருவ, இப்படி அதனுடைய பயனை சொல்லி அந்த பண்பை நிலைநிறுத்த பார்ப்பார்கள் இல்லையா? அதே போல பாரதி நினைக்கிறான், இயல்பாக இல்லாத ஒற்றுமை. அதுமல்ல, அவன் தன்னை சுற்றி பார்க்கிறான். அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, அப்பா பையன்கிட்ட சண்டை, சகோதரர்கள் சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாய்தல் கண்டும் நெஞ்சம் இறங்காரடி. எவ்வளவு பார்க்கிறான் பாரதி. இன்னொன்றை சொல்கிறேன், பாரதி தான் வாழ்ந்த காலத்திலே எதையெல்லாம் பார்த்தானோ அதை பற்றிய ஒரு விமர்சனமாக கூட நீங்கள் எண்ணி பார்க்கலாம். இப்போ வள்ளுவன் கள்ளுண்ணாமை பற்றி எழுதுகிறான் என்று சொன்னால், திருவள்ளுவன் வாழ்ந்த காலத்திலே பலர் கள் உண்டிருப்பார்கள் தானே. எதையெல்லாம் அறம் என்று சொன்னானோ அப்படி அறம் இல்லாதவையெல்லாம் இந்த வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருந்த காரணத்தில் தானே அவன் பேசுகிறான் இல்லையா? ஒரு வைத்தியன் வருகிறான் என்று சொன்னால் அங்கே நோய் இருக்கிறது என்று பொருள். அதே போல பாரதி ஒற்றுமை வலிமையாம் என்று சொல்கிறது காரணம், இந்த நாட்டிலே ஒற்றுமை இல்லாமல் இருந்தது. அப்படி ஒற்றுமை இல்லாத காரணத்தினால்தான் அந்நியர்கள் இங்கே படையெடுத்து வந்தார்கள். ஒரு சுவத்தில் எப்படி வந்து அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய சுவர் இருக்கிறது, ஏதோ ஒரு சின்ன சின்ன ஓட்டை இங்கே, அது வழியா அந்நியர் புகுந்து விட்டார்கள். பாரதிக்கு ரொம்ப மனசு வருத்தம். அவன் என்றுமே இதை குறிப்பிடுவான். ஒற்றுமை இல்லாத காரணத்தால் இந்த நாடு சீரழிந்தது, இந்த நாட்டிலே அந்நியர்கள் படையெடுத்தார்கள், இந்த நாட்டை பிறர் வந்து ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், அடிமைகளாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இந்த நாடு அடிமையிலே அடிமைத்தனத்திலே கிடக்கிறதே, அதுக்கு காரணம் ஒற்றுமை இன்மை என்பதை பாரதி பல இடத்திலே எழுதியிருக்கிறான். ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை. சரி சார், சுதந்திரம் அடைந்த அப்புறம் அப்புறம் ஒற்றுமை வேணும். அதுதான் சொன்னேன். ஒற்றுமை வந்து ஒரு நாளைக்கு வந்து போறது கிடையாது. எனவே தான் சொன்னா, எப்பெல்லாம் உனக்கு வலிமை தேவையோ ஒற்றுமை வலிமையாம். அந்த ஒற்றுமைக்கு நீ ஏதாவது ஒன்று விட்டு கொடுக்கணும். ஒற்றுமை இயல்பாக வராது. நீங்க பாருங்க, வாழ்க்கையில ரெண்டு நண்பர்கள் ஒற்றுமையா இருக்கிறார்கள். ஒரே மாதிரி இருக்கிற ரெண்டு பேர் ஒற்றுமையா இருக்க மாட்டான். ஒருத்தன் பேசுவான், ஒருத்தன் ரொம்ப பேச மாட்டான். ஒருத்தன் ஓடுவான், ஒருத்தன் கொஞ்சம் சாதுவாக இருப்பான். இப்படிப்பட்ட இந்த opposite complementary factors, opposite poles attract each other என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். யோசித்து பாருங்க. அப்போ என்ன பாரதி நினைக்கிறான், இந்த ஒற்றுமை எப்படி உண்டாக்குறது? ஏய், உனக்கு வலிமை வேண்டும் என்றால் உனக்கு ஒற்றுமை வேண்டும்.
If you got a goal, ஒரு டெஸ்டினேஷன், உன் வாழ்க்கையிலே நீ எதையாவது சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் நீ ஒன்றுபட வேண்டும், பிறரோடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அது சின்ன சின்ன கதைகளெல்லாம், பஞ்சதந்திர கதையெல்லாம் அந்த காலத்திலே சொன்னார்கள். எப்படி ஐந்து மாடுகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு சிங்கத்தையே எதிர்த்து தள்ளுகிறது, இதெல்லாம் படித்திருக்கிறோம். அப்போ அந்த ஒற்றுமையை பற்றி பாரதி பேசுகிறான். அவன் வாழ்க்கையிலே பார்க்கிறான், இந்த நாட்டிலே எப்படியெல்லாம் இனம், மொழி, மதம், ஜாதி என்று பலவிதத்திலே மக்கள் பிரிந்து கிடக்கிறார்கள். அதை பற்றி பாரதி மிக விரிவாக கட்டுரையில் எழுதுகிறான். இதற்கெல்லாம் ஒரு ஒரு காரண குறியீடாக, ஒரு அடையாளமாக தன்னுடைய ஆத்திசூடியிலே ஓ என்ற இடத்திலே ஒற்றுமை என்று வைக்கிறான். அதுதானே எழுதணும். நான் பார்த்தேன், ஒரு சின்ன குழந்தைங்க புக்கில் ஓ என்பதற்கு ஒட்டக படம் போட்டிருக்கான். ஓ என்பதற்கு ஒற்றுமை என்று எழுதாமல் ஒட்டகத்தின் படம் போட்டதினாலே பாலைவனம் போல் அவர்கள் நெஞ்சு வறண்டு விட்டது இல்லையா? இப்போ ஆத்திசூடியிலேருந்து வரா மாதிரி ஓக்கு என்ன சொல்லணும்னா ஓனா ஒற்றுமைன்னு சொன்னான். அப்போ பாரதியினுடைய எழுத்துக்களை பார்க்கும்போது, பாரதி உங்களுக்கு படிச்சிருக்கீங்களா? பாரதியுடைய பாஞ்சாலி சபதம் அற்புதமான காவியம், அற்புதமான காவியம். அதில் வந்து ஒரு நல்ல இடம், திரௌபதியை வைத்து சூதாடுவார்கள், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதில் முக்கியமான என்னன்னா, இதை பார்த்து எல்லாரும் சும்மா இருக்கிறாங்க. தருமனுக்கு அப்புறம் பேசுறதுக்கு கூட யாருமே கிடையாது அந்த சகோதரர்கள். பீமன் கொந்தளித்து எழுதுகிறான், என்ன இந்த மாதிரி போனா யாரு? துருபதன் மகளை துட்ட தொய்மன் உடன் பிறப்பை இரு பகடை என்றாய், ஐயோ இவர்க்கடிமை என்றாய். இப்படிப்பட்ட திரௌபதியை இந்த சூதாட்டத்துல சகுனிக்கு எதிர்க்க இரு பகடை என்றாய், ஐயோ இவர் கடிமை என்றாய், இது பொறுப்பதில்லை தம்பி, எரிதழல் கொண்டு வா, கண்ணன் கையை எரித்திடுவோம், கதிரை வைத்திழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம்னு கத்துறான். அப்போ பீமன் இவ்வளவு கோபப்பட்டு ஆத்திரத்தில் பேசும்போது எல்லாரும் அப்படியே நடுன்னு நிற்கிறாங்க. அப்போ வந்து அர்ஜுனன் எழுதுகிறான். அர்ஜுனன் எழுதி சொல்றான், மனமாற சொன்னாயோ வீமா. ரொம்ப முக்கியமான இடம் அது, பல பேர் கவனிக்காமல் படித்து செல்வார்கள். மனமாற சொன்னாயோ வீமா, என்ன வார்த்தை சொன்னாய், எங்கு சொன்னாய், யாவர் முன்னே சொன்னாய். இப்போ பாஞ்சாலி ஸ்தபத்தில் பாரதி சொல்ல வந்த காரணம், சொல்ல வந்த கூற்று என்ன என்று பார்த்தால், பெண் விடுதலை என்று சொல்வார்கள், மண் விடுதலை என்று சொல்வார்கள், எல்லாம் பல விஷயம் வரும் அதில். ஆனால் குறிப்பாக இந்த இடத்துல நாம் என்ன நினைத்து பார்க்க வேண்டியது என்னன்னா, எங்கு சொன்னாய், யாவர் முன்னே சொன்னாய். அஞ்சு பேரும் என்ன ஒரு நம்பிக்கை இருந்தா யாரும் கேட்க மாட்டேன் தர்மன் வச்சிடுறான். தம்பியரை வைத்து தோற்கிறான் தர்மன், யாரும் பேசாத இருக்கிறார்கள். அங்க பீமன் பொங்கி எழுகிற போது அர்ஜுனன் சொல்றான், இவங்களுக்கு எதிர்க்க நமது வேற்றுமை சொல்லலாமா எதிரிகளுக்கு முன்னாலே? இந்த இந்த கான்செப்டை வந்து அந்த கதையில வந்து மகாபாரதத்துல இது மாதிரி டயலாக், இது மாதிரி வந்து வாக்குவாதங்கள் இதெல்லாம் வந்து தான் தெரியாது. பாஞ்சாலி சபதம் எழுதும்போது பாரதி சொல்கிறார், கிட்டத்தட்ட அப்படியே நான் வந்து வியாசபாரத்தை தழுவிதான் எழுதுகிறேன் சொன்னாலும் கூட வியாசபாரத்தில் இருக்கிறதா இல்லைங்கிறத இதில் வந்து இந்த குறிப்பிட்ட இடம் நான் படிக்கும்போது எனக்கு மனசில் பட்டது, எதிரிகள் முன்னாலே நம் ஒற்றுமை இழந்த தன்மையை காட்டக்கூடாது. அவன் என்ன நினைப்பான், இவங்களை அடிக்கிறது இன்னும் ஈஸி பாரு, அண்ணன் தம்பிகளை சண்டை வந்துடுத்து பாரு, பட்டாசை கொளுத்து போட்டாச்சம்மா. வாழ்க்கையில் பார்க்கிறோம் எத்தனை பேர் அண்ணன் தம்பிக்குள் சண்டை வந்தால் அடுத்தவன் வந்து என்ன பண்ணுவான், சேர்க்க மாட்டான், இன்னும் அதை வந்து ரிஃப்டை அதிகமாக்கலாம் பார்ப்பான். எல்லாம் பாரதி பார்க்கிறான். ஐயோ இந்த நாடு எப்படி இருக்கிறது, நாட்டு கல்வி அறிவில்லை, பொருள் வசதி இல்லை, வறுமையிலே கிடக்கிறார்கள், வாழ வழி இல்லை, கஞ்சி குடிப்பதற்கிலார், காரணம் யாதென்று அறிவுமில்லார். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த நாட்டிலே ஒற்றுமையும் இல்லாது போனால் எப்படி முடியும்? அடிப்படை காசா பணமா கஷ்டப்படணுமா? ஒன்றும் இல்லை, ஒற்றுமையாரு, மற்றவனை அன்போடு பார், மனித நேயத்தை வைத்துக்கொள், இது கூட முடியாதா? அப்ப என்ன அளவு பாரதி மனத்திலே, அந்த தாய் போன்ற மனத்திலே ஒரு ஈரம் இருந்தால் பாரதி இப்படி எழுதுவான். ஓ என்ற எழுத்துக்கு பாரதி ஒற்றுமை வலிமையாம் என்று எழுதுகிறான். அந்த வலிமை தான், அதுதான் சொல்றான். அப்ப வலிமை வேண்டும்னா நீ ஒற்றுமையா இரு. ஒற்றுமை எல்லாருக்கும் சாதாரணமாக வராது. You should try for that. Cultivate பண்ணணும். சாதாரணமாக முளைக்கிறது தான் கள்ளி செடி முளைச்சிடும். நெல், பருப்பு, பழ வகைகள் இதெல்லாம் முளைக்குமா சாதாரணமாக? கல்டிவேட் பண்ணணும்பாங்க. அதை வந்து வளர்க்க வேண்டும். அதுபோல ஒற்றுமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தியை பாரதி இந்த ஆத்திசூடி அடிகளிலே நம்மோடு பகிர்ந்து கொள்கிறான். அப்புறம் ஓக்கு அப்புறம் ஓ ஓ அப்புறம் எப்படி அடுத்த வாரம் பார்க்கலாம்.